என்ன ஏன
ரதி, எம்மா ரதி,
கோவமா இருந்தீங்களே என்ன?
உன் புருஷன் அவனால என் மானமே போச்சு, குடும்ப கோலத்தையே கெட்டுட்டான்.
தான் உங்க அண்ணன் ஏதோ கோவத்துல இருக்காரு, உடனே வாங்க.
போன் எதுக்கு?
என்ன
வரட்டும் அவன்
ஏன என்ன
பெரிய சகடா ஏதாவது வீட்டுல மாட்டேங்குன்னு இது பண்ணிருப்பான்.
ஏன ஏதோ அவசரன்னு என் பொண்டாட்டி கூப்பிட்டா. என்னண்ணே
ஏதோ புனியாத போமே கோபத்துல இருக்கேன்.
கோவத்தை இப்ப போய்க்கிறேன். எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
என்னடி பிரச்சனை?
ஏக்கா என்னன்னு?
என்ன அவர் இன்னும் கோவமா இருக்காரு? நான் வேணா பேசி பார்க்கட்டுமா?
ஏக்கா வேண்டாம், அவர் வந்ததுலேருந்து பயிர்த்தே தான் இருக்காரு. பாப்போம் என்னதான் நடக்குன்னு பாப்போமே.
ஏனே என்னன்னு கேட்க ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க. நீ பேசிட்டு இருக்க, மைனி பேசிட்டு இருக்கவோ, எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இல்ல யாரு
சரி சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரு சந்தேகம். சந்தேகத்து
உனக்கு ஓயாம சந்தேகம்? நான் உன் மேல கோபத்துல இருக்கேன் பாத்துக்க. சந்தேகமா
கோவத்தை குறைக்கிறதுக்கு தான் அந்த சந்தேகம் கேட்கம்னே.
கேள் தொலை
கரெக்டா சொல்லுவியா? அப்படி கரெக்டா சொல்லுவியா?
சொல்லுவோம்ல.
சரி,
ஏடி போட்டு கேட்டேன்னு வச்சுக்க, பிடிச்சு கீழே தள்ளி விட்டுருவோம், கொழு கொழுன்னு கொண்டுருவாங்க. அன்னைக்கு பொட்டாடி அடிச்சாரு அதே மாதிரி அடிப்பாங்க.
நேரு பேர் தான் கேட்பேன். ஏன்னா மாம்பழத்துக்குள்ள இருக்கிறது என்னென்ன?
மாங்கொட்டை
கரெக்ட் தானே?
இது ஒரு பெரிய சந்தேகமா?
கரெக்ட். சரி, நம்ம பனைமரம் இருக்கலாம், பனைமரம் அதுக்குள்ள இருக்கிறது என்னப்பா?
ஆமா. பணங்கொட்டை.
ஆ, எங்க அண்ணன் கரெக்டா சொல்லிட்டான், கரெக்டா சொல்லிட்டேன். அப்போ பலாப்பழம் இருக்கலாம், அதுக்குள்ள இருக்கிறது என்னென்ன?
ஆமா. ஏன்னா பிளாப்பழத்துக்குள்ள வேற கொட்டையில இருக்கும், பிளாக்கொட்டை தான் இருக்கும்.
கரெக்டா சொல்லிட்டே இருக்க, சரியா? அப்போ கொய்யாப்பழம் இருக்கலாம், கொய்யாப்பழத்துக்குள்ள இருக்கிறது என்னென்ன?
ஆமா. அது கொய்யா விதை.
கொய்யா விதை, அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, அப்போ வாழைப்பழத்துக்குள்ள இருக்கிறது என்னது?
வாழை விதை.
அங்கதான் எனக்கு சந்தேகமே வந்திருக்கு.
இதுல என்ன உனக்கு சந்தேகம்? காலங்காலமா அது அப்படித்தானே இருக்கு.
எந்த பழத்துக்கும் உள்ள இருக்கிறது கொட்டை தானே சொன்ன, அது எப்படி இதுக்கு மட்டும் விதையா வரும்?
ஆமா. ஏன்னா பெருசா இருந்தா அது பெருக்கொட்டை,
பெருசா இருந்தா அப்ப நம்ம தாத்தாக்கு
அது பெருக்கொட்டை. ஏன் நீ என்ன கேட்க போறேன்னு தெரியுது. ஒரே விதிதான் பொட்டாட்டி கேட்டுக்கிற.
தாத்தா மோசமான ஆளா இருக்க. என் பொண்டாட்டிட்டே கேட்டுட்டு எனக்கு தெரியாது எங்க அண்ணனுக்கு.
சரி காலே, நான் உன் மேல கோபத்துல என்னை யாத்துக்கு இப்படி கேட்டுவிட்டேன், கூட கொஞ்சம் கோபம் வருது.
போகுதா?
ஆமா பிறகு காலே காலை கடைக்கு டீ குடிக்கலான்னு போனேன். அவன் பெண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்திட்டு விட்டான். எல்லாம் ஒடியான
நீ துட்டு கொண்டு போயிருக்க மாட்ட. ஏன் அக்கௌண்ட்ல டீ குடிச்சு வரணும்? நம்ம மர்மம் ஒண்ணு சொல்ல மாட்டாவில.
அக்கௌண்டா அக்கௌண்ட் பாய் வாய் இடமா தான் வருது. அது காலே அவன் கடையில போய் நீ என்ன எழுதி போட்டு வந்தா சுட சுட இந்தியன் ஸ்பெஷல் அப்படின்னு என்ன எழுதி போட்டு வந்தா?
அவன் தான் மாமா. இந்த நம்ம ஊர்லயே இங்கிலீஷ் படிச்ச ஒரே ஆளு நீங்க தான். ரெண்டு மூணு ஐட்டம் புதுசா போடுறேன், போன்ல எழுதி போடணும்னு சொன்னான், எழுதி போட்டேன். இது என்ன தப்பு?
ஏமா ரவி, உன் புருஷன் போன்ல அங்க என்ன எழுதி போட்டான்னு போன்ல போட்டோ எடுத்து வந்திருக்கேன், நீயே படிச்சு பாரு.
ம்
நீ படிடி செல்லம்,
என் வீட்டுக்காரு செட்டிமேட்ல இங்கிலீஷ் மீடியம் படிச்சவர், அழகா எழுதியிருப்பாரு.
இப்படி சொல்லுடி.
டுடே ஸ்பெஷல்
அது
அப்படி சொல்லு.
ஆ தமிழ்ல
இல்லாம தமிழ படிப்பான்.
அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாடி, நீ தமிழ படிடி,
படிக்கணுமா? தமிழ். இந்தா பேண்டா எட்டு ரூபா.
நல்லா படிடி.
ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க கக்கூசுல போய் பேண்டாலே அஞ்சு ரூபா வாங்குவான். நீ என்ன பேண்டா எட்டு ரூபா எழுதிருக்க?
எப்ப அது போண்டா எட்டு ரூபான்னு எழுதி போட்டிருந்தேன்.
ரொம்ப லட்சணமா எழுதிருக்க நீ. அடுத்தா கீழே படிமா.
கூழு இந்தா வாடி உளுந்தாவாடி எட்டு ரூபா.
உலகானா போடியா உளுந்தா வாடினா என்ன?
உளுந்த வடை எட்டு ரூபான்னு எழுதி போட்டிருந்தேன்.
சரி மணி மேல படிமா.
அவர் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சாரு.
அப்படி சொல்லு செல்ல குட்டில சொல்லு.
ஆயிரசம் எட்டு ரூபா,
ஆயிரம் எப்படில ரசம் போட முடியும்?
சாம கூட எட்டு ரூபா.
சாமா கூட எட்டு ரூபாய் கொடுக்க முடியுமா? எத்தனை லட்சம் ரூபாய் எத்தனை லட்சம் ரூபாய் செலவழிச்சு கோயில் கூட நடத்திட்டு இருக்காங்க. எட்டு ரூபாய் சாமா கூட கொடுக்க முடியுமா?
அப்பா அதிரசம் எட்டு ரூபா, ஆமா வடை எட்டு ரூபான்னு எழுதி போட்டிருந்தேன்.
அது ரொம்ப அழகா எழுதியிருக்க. நீனும் தமிழும் அவன் வியாபாரத்தையே கெடுத்து விட்டான்.
என்ன எழுதியிருக்கு?
பஸ் ஸ்டாண்ட் பக்கம் பேராத அருவாளோடு நிக்காம.
நம்ம மருமட்டை சமாளிச்சுக்கலாம்.
ஆமா இது என்ன வாட்ஸ்அப்ல டூ பூ இக்கு பனிரெண்டு டூப்புக்கு பனிரெண்டுன்னா என்ன?
ஏன் கோமாளி டூருக்கு போகும்ல பத்து வருஷம் நம்ம ஆதிபராசக்தி கோயிலுக்கு டூர் புக்கிங் பன்னெண்டாம் தேதி எழுதி போட்டிருந்தேன்.
டூர் புக்கிங் நல்லா லட்சணமா இருக்கு. டூப்புக்கு பனிரெண்டு.
ஒரு எழுத்து எவனோ அழிச்சு போட்டு போயிட்டான். என்னைய குறை சொல்லலாம்.
சரி அதை விடுடா. நைட்டு எசகி ஸ்டூடியோ போனியா நீ?
ஆமா போனேன், ஒரு போட்டோ எடுக்கலான்னு போனேன். என்ன தப்பு?
எட்டு எட்டு நாள் வயசாகுது போட்டா ஆளுது போட்டா என்ன போட்டா ஆளுது?
ஓ my God, இது என்ன கால கொடுமை. அவன் அவன் ஓடையில ஆகி போயிட்டு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போட்டுட்டு இருக்கான். நான் ஸ்டூடியோல போய் ஒரு போட்டோ எடுத்து தப்பா மக்களே? சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க,
பெரிய மச்சான், என் புருஷனுக்கு இந்த வீட்டுல போட்டோ எடுக்க கூட உரிமை இல்லைன்னா நம்ம தனி கொடுத்தன போயிடும் தான்.
அப்படி சொல்லிட்டு சிங்க வா போன அமைப்புமே எங்க மைனி மைனி சேர்த்து கூட்டு போண்டி.
மச்சான் மச்சான், ரதி மாப்பிளையும் வாலிப பையன்தான், அவரும் விதவிதமா போட்டோ எடுக்கலாம்.
ஆமா பெரிய மாப்பிள, எங்க வீட்டு மாப்பிளைய நீங்க ரொம்ப அவமானப்படுத்தினா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டா அந்த தங்கமணி.
அப்படி சொல்லுங்க மாமா, சபாஸ் மாமா. யாருக்கிட்ட நீ
ஆட
பெரிய சகல பெரிய சகல இதெல்லாம் ஒரு குற்றமா? வீட்டுல மாட்டேங்கிறே இருந்து பாரு.
விளக்கு மாதிரி பிஞ்சிடும். போட்டோ எடுத்து ஓடைக்கு வேண்டாலும் மாட்டுவாங்க, வீட்டுல மாட்டிருப்பானா? ஏன்னா அவன் போட்டோ எடுக்க போனது தப்பு இல்லை, அவன் செஞ்ச காரியம் தான் தப்பு.
என்னதான் செஞ்சான்?
அந்த இசைக்கு பையன் நேற்று வச்சு இப்படியே மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியே இப்படியே நடந்துதான்.
அதுக்கு என் புருஷன் என்னத்தான் செய்வாரு?
அப்படி கேளுடி செக்கோட்டி.
அவரே குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
விவரம் தெரியாம பேசக்கூடாதுதான். இவன் நேற்று ராத்திரி இசைக்கு ஸ்டூடியோல போய் சின்ன பிள்ளையா இருந்த மாதிரி ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்கான். என்ன இங்க? என்ன இங்க?
நடிச்சு காமிக்கவா சொல்லி காமிக்கவா?
அவனும் பொம்பளைங்க நிறைய பேர் இருக்காங்க, நீ நடிச்சுலாம் காட்ட வேண்டாம், சொல்லியே காட்டு.
சொல்லி காமிக்கவா? கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெளியே போங்க எல்லாரும். சொல்லி காமிச்சா நல்லா இருக்காது, செஞ்சு காமி. ஒரே நிமிஷம்.
பாருங்கம்மா என்ன லட்சணத்தை பையன் இவன் என்ன லட்சணத்தை போட்டோ எடுத்துக்கோ இப்ப பாருங்க.
போட்டோ எடுத்த தப்பா? இவன் எங்க அண்ணன் பொறாம பிடிச்ச பையன், பொக்குவாயன். வச்சிருடி. என்ன
ஏய் காட்டுக்குள்ளால காய மாதிரியே இருக்குலே.
பெரியத்தா, என் வீட்டுக்காரர் பாருங்க எவ்வளவு அழகா போஸ் கொடுத்து கிடக்காரு. எப்படிக்கா
ஆமாடி, உன் புருஷன் ரொம்ப அறிவாளிதான்.
அடே மைனி, மைனி சொல்லிட்டு
என்னமா படுத்து கிடக்காரு.
ஆனா நாசமா போறவளா ஒரு வயசுல போட்டோ எடுத்த மாதிரி சொல்லிட்டு உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம இப்படி கிடந்துட்டு அந்த படுவான். இப்ப நினைச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும்.
அடச்சே கன்றாவி.
பச்சை மாதிரி இருக்காரு மைனி.
இவரு லட்சணமா படுத்திருக்காருன்னா நீரு அங்க போய் உள்ள வாரம் கம்பியை காய வச்சு அதுல இழுத்து விடுது.
ஏடி உனக்கு தாண்டி பாய் போறோம், எங்க அண்ணன் சொல்லான்னு கேட்காடி.
ஏ பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போயிடாத, அந்த எசைக்கும் காலியும் அருவாளோட உட்காந்து கொத்தி விட்டுருவாங்க உன்னைய. இது காட்டுக்குள்ள நடக்கிற மாதிரியே இருக்கும் உன்னைய பார்க்கும்போது.
அவனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியும். போப்பா பொறாம பிடிச்சவன.
ஏன் சகல
பேசாகல லசன கட்டா குடும்பமால இருக்காங்க. போட்டோ எடுத்தது தப்பாயா?
என்ன தப்பு இல்லை?
ஒரு வயசுல மன்மதன், இருபத்தெட்டு வயசுல மன்மதன் அப்படின்னு நம்ம காலில் மாட்டி வச்சா எப்படி இருக்கும் சகல?
ஆ சூப்பரா இருக்கையா? துபாயில நாங்க இப்படிதான் எடுத்து மாட்டுவோம்.
அப்படி சொல்லி சகல,
எதுக்கு குழம்பு அவனுக்கு என்ன பண்ணுதோ நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்துலாம். அதே மாதிரி போட்டோ எடுத்து துபாயில கொண்டு மாட்டணும். சரியா?
சூப்பர் சகல, அப்படியே செஞ்சிருவோம்.
அண்ணே
தம்பி நீ எதுக்குள்ள இப்ப இங்க வந்த?
அண்ணே, இசையனே ஸ்டுடியோக்கு நீங்க போட்டோ எடுத்த மாதிரி நம்ம மைனிய போட்டோ எடுக்க வருவோங்களா?
ஏன் பட்டா பையன் என் பொண்டாட்டியா போட்டு பொண்ணு போடுவா எங்க வந்தாங்க ரஸ்கல் போடுவா.
சரி போங்கடே, நீங்க சொல்லாட்டி வாங்க, நான் இசைக்கிறேன்டே போன் அடிச்சு கேட்டுக்கிட்டுதேன்.
ஏன் அந்த பையன் எசைக்கிட்ட வார அவமானத்தை உனக்கு கொடுக்க கொடுல போல.
டேய் தம்பி, ஏன்டா ரெண்டு நாளா போனே போடல? அதான் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டு அப்பா உன்னைய பார்க்கணும்னு ஊர்ல இருந்து வந்துட்டேன்.
மனசே சரியில்லைப்பா.
ஏன்டா, எதுவும் பண பிரச்சனை இருக்கா என்ன?
இல்லப்பா, எல்லாம் யாழினி விஷயம்தான்.
ஏன் மோனே, உன் லவ் மேட்ரு நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, அவ வீட்டுல எதுவும் தெரிஞ்சு போச்சா என்ன?
அதெல்லாம் இல்லப்பா, இப்பெல்லாம் அவளை பழி வாங்குற எண்ணமே போயிட்டு நான் அவ கூட வாழணும்னு தோணுதுப்பா.
சரிதான்டா மவனே, நீ நல்லவனா போய் கேட்டாலும் அவ அப்ப சம்மதிக்க மாட்டான்டா. இப்ப நீ எடுத்துக்க, நானும் உங்க அம்மாவும் ஒருத்தரை ஒருத்தர் மனசார காதலிச்சோம். நியாயமா போய் அவன்கிட்ட பொண்ணு கேட்டதுக்கு சம்மதிக்க மாட்டேன்டான்டா. கடைசியில உங்க அம்மாவை கடத்திட்டு போய் தான் அப்பா கல்யாணம் பண்ணேன். சரி, மனசை போட்டு குழப்பாத, அவனா பொண்ணு தந்தா பாப்போம், இல்லையா தூக்கிடுவான். விடு, அப்பா இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுத? சரி, அப்பாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துருத, ஈவினிங் போல பாப்போம், சரியா?
ஓகேப்பா, போயிட்டு வாங்க.
சரி மோனே, வாரேன்.
ஆ வாங்க.
டேய் விஸ்வா, ரெண்டு நாள் ஆபீஸ் வரல, எனி ப்ராப்ளம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, மனசே சரியில்லை, அதுதான் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்டா. நகுல் தங்கச்சி அதான்டா உன் ஆளு யாழினிக்கு மாப்பிள்ள ரொம்ப தீவிரமா தேடுறாங்களாம். சீக்கிரம் புக் ஆயிருந்து நகுல் வேற சொன்னா என்கிட்ட.
அதான்டா ஒரே யோசனையா இருக்கு.
இதுல யோசிக்க என்னடா இருக்கு? அந்த இருக்கு அவன் வீடு, போய் பொண்ணு கேட்க வேண்டியதானே நீ?
நகுல், நீ என் கூட காலேஜ் மேட்டு, அவ்வளவுதான் நம்ம பழக்கம். ஃபேமிலி மேட்டர்லாம் நிறைய இருக்குடா, அதை உனக்கு அப்புறமா டீட்டெயிலா சொல்றேன்.
வா யாழினி, உன்னை பத்தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏண்டா உங்களுக்கு வேற சப்ஜெக்டே கிடைக்காதா?
தப்பா இல்ல, உங்க மேரேஜ பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்க.
ஆமாண்டா, விஸ்வாவ வர வர நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? எங்க அப்பா என்ன பண்ணுவாரோ எனக்கே தெரிய மாட்டேங்குது.
யாழினி, நான் என்னதான் செய்யட்டும்? ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் சொன்னாலும் ஒத்துக்கிட மாட்டேன். பேசாம உங்க அப்பா போய் பார்க்கட்டுமா?
ஐயோ வேணாண்டா, எனக்கு பயமா இருக்கு, வேணாம்
யாழினி, இது என்ன பேசி ஏதாவது பண்ணியாகணும்ல. உங்க வீட்டுல வேற மாப்பிள்ளை பாத்துருக்காங்க நகுல் சொன்னா.
வேணாண்டா வேணாண்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, வேணாம்.
ஒரு யாழினி, எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
என்னடா
மதன், நீ எங்க காதலை பத்தி நகுல் கிட்ட சொல்றியா? அவன் ரியாக்ட் என்னன்னு தெரியும்ல.
ஐயோ வேணாப்பா, தயவு செய்து வேணாண்டா, பயமா இருக்கு.
யாழினி, உனக்கு எதுக்கு எடுத்தாலும் பயம்தான். குட்டைய குழப்பினாதான் தெளிவு கிடைக்கும். சரிடா, நீ கவலைப்படாத, நான் உங்ககிட்ட பாக்க பேசிக்கிட்டுதான் என்ன நடக்க பாத்துக்கலாம்.
ஓகேடா, பேசி பாரு, பாப்போம்.
சரி பாப்போம்டா.
ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
ஏண்டி எத்தனை நாள் தான் டூயட்டே பாடிட்டு இருக்குது? சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆக வேண்டாமா சொல்லு? எங்க அவசரம் உங்களுக்கு எங்கடி புரிய போகுது?
கௌசல்யா, கௌசல்யா, யாழினி எங்க? யாழினி எங்க இருக்க? கௌசல்யா, யாழினி நமக்கு தெரியாம ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா.
லவ் பண்ணிட்டு நாம படுற பாடு போதாதா? இவளுக்கு எதுக்கு இது?
அண்ணே, நீங்க ரொம்ப ஸ்பீடு, ஆனா நாங்க ரொம்ப ஸ்லோ.
ஏண்டி, ஒருவேளை அந்த பையனை நம்ம அப்பாவுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுவ?
இந்த பாதா ரொம்ப அபசகுணமெல்லாம் நீ பேசாத, சரியில்லை சொல்லிட்டேன்.
நகுல், விஸ்வாவை பார்த்தா உங்க குடும்பத்தை எல்லாத்துக்கும் பிடிக்கும் அளவு ரொம்ப சாஃப்டான பையன்.
மதனே, அரகுறன்னு இருக்கிறவன் நம்பலாம், ஆனா ஊமைய நம்பே கூடாதா.
சரி, அந்த பையன் எப்ப வரான்?
அவ இப்ப வந்துருவான். அவன் அப்பாவும் கிராமத்துல இருந்து வந்துட்டு இருக்காராம். இப்ப கூட்டு வரேன்னு சொன்னான்.
வரட்டும்.
சரி வரட்டும், பேசிக்கிடுவோம். பின்ன அப்பா கிட்டையும் நைஸா பேசி பார்க்க வேண்டியதுதான்.
நீங்க யாழினி.
ஏ விஸ்வா, எங்க வராம போயிடுவியோன்னு நினைச்சேன்.
டேய் நகுல், இதான்டா விஸ்வா, உன்ன மாதிரி என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
கௌசல்யா,
கௌசல்யா, கொஞ்சம் காஃபி கொண்டு வா எல்லாத்துக்கும்.
சரிங்க.
உங்களை பத்தி மதன் நிறைய சொல்லியிருக்கான். நாங்க எங்க அப்பா விருப்பம் இல்லாம எதுவும் பண்றது இல்ல.
நானும் அப்படிதாங்க. எங்க அப்பா என் ஆசை எதுக்குமே குறுக்க நிக்க மாட்டாரு.
டேய் விஸ்வா, உங்க அப்பா கூட்டு வர சொன்னா எங்கடா அவரு?
வெளியில அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்கடா, அதான் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு.
காஃபி கொடுமா கௌசல்யா எல்லாத்துக்கும். சுகர் கம்மியா போட்டிருக்கியா கௌசல்யா?
சுகரே போடல உங்களுக்கு.
டீ ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிருக்கியா கௌசல்யா. உனக்கு தெரியாதா நான் லைட்டா தான் குடிப்பேன்ட்டு?
அண்ணா, உங்க எல்லாருக்கும் விஸ்வாவை பிடிச்சிருக்கா?
ம், உன் செலக்ட் என்னைக்கு தப்பா இருந்திருக்கு, பிடிச்சிருக்குமா எனக்கு
விஸ்வாவ?
உங்க அண்ணாக்கே பிடிச்சிட்டு அப்புறம் என்ன, உங்க அப்பா அம்மாக்கு கண்டிப்பா பிடிக்கும் யாழினி.
யாழினிய என் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். உங்க குடும்ப பெருமைய யாழினி பேசும்போதெல்லாம் இப்படி ஒரு குடும்பத்துல நம்ம என்னைக்கு ஜாயிண்ட் ஆக போறோம்ட்டு ஏங்கிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
விஸ்வா? சீக்கிரமாவே யாழினிக்கும் உனக்கும் அப்பா அம்மாவை கன்வெர்ஸ் பண்ணி கல்யாணம் முடிச்சு வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, சரியா?
சபாஸ் தம்பி, சபாஸ். இதுதான் எனக்கு வேணும்
அம்மா, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
தம்பி. இது ஏன் வந்தா சொல்லலையடா விஸ்வா.
என்னது, இவன் உங்க பையனா? ரெண்டு பேரும் பஸ் வெளியே போங்க, வெளியே போங்க. யாரு?
என்னாச்சுண்ணா உனக்கு? ஏன் இப்படி பேசுற?
சாரி யாழினி,
இவர் யாரு தெரியுமா? நம்ம அப்பாவோட ஜென்ம எதிரி வரதராஜன். இவர் மகனா அவன்.
என்னடா சொல்லுத?
ஆமாடா, இவர்தான் எங்க அப்பாவை அவமானப்படுத்தினவரு. எங்க அப்பாவுக்கு தெரியாம எங்க அத்தையை கடத்திட்டு போய் தாலி கட்டி எங்க அப்பாவை தலைகுனிய வச்சவரு.
டேய் தம்பிகளா, காதல்ங்கிறது தலை குனிய வைக்கிற விஷயம் கிடையாது, தலை நிமிர செய்யற விஷயம். டேய் விஸ்வா, உன்கிட்ட தான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, இவனுங்களுக்கெல்லாம் பேசுனா புரியாது, செயல்ல இறங்குனாதான் புரியும்னு. அப்பா பேச்ச எங்கதான் கேட்க புரியும்?
நீங்க எல்லாம் ஒண்ணு பேசண்டா, ஃபர்ஸ்ட் வீட்டுல இருந்து வெளியே போங்க ரெண்டு பேரும்.
அவனே வா, அப்பா ரூட்ல போனா பொண்ணு உனக்குதான். எந்த பயத்தெடுக்க நான் பாக்க.
பாத்திரம் பாத்திரம். இங்க பாரு யாழினி, உங்க ரெண்டு பேர்த்துக்கு அப்பா.
சார் பிளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க. உங்க அப்பாவை பழி வாங்குற எண்ணத்தோட தான் நான் யாழினியை காதலிச்சேன். ஆனா அவ கூட பழக பழக என் தீயெல்லாம் எண்ணெல்லாம் மறைஞ்சு போச்சு. அவளை நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். இது சத்தியம்.
சாரி யாழினி, அம்மா அப்பா ஆசீர்வாதோட கல்யாணம் முடிக்க நினைச்சிருந்தேன். ஆனா விஸ்வ அவன் பையனால இந்த கல்யாணம் நடக்காது, அவனை மறந்துரு, இதான் என் முடிவு.
யாழினி, இங்க பாரு, அவனை கைய கழுவிட்டு வந்து சேரு. அதுதான் உனக்கும் நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நான் வரேன்.
யாழினி, நீயாவது என்ன புரிஞ்சுக்கோ.
நீ என்ன திட்டம் போட்டு ஏமாத்திட்டல, மரியாதை வெளியே போடா, போ வெளியே.
இனிமே நீ என் மூஞ்சில கூட முழிக்காத. போட வெளியே, போ வெளியே.
என்னடா விஸ்வா இப்படி ஆயிட்டு?
டேய் விஸ்வா, கவலைப்படாதடா. இவ்வளவு தூரம் வந்தாச்சு இல்ல, வா. எங்க போய் தட்டணுமோ அங்க போய் தட்டுவா. யாழினி உனக்குதான், அப்பா இருக்கேன், கவலைப்படாத, வா போ.